ஸோ இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப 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 பிடிச்ச இமிடேஷன் ஜுவல்லரி ஐட்டம்ஸ் தாங்க பார்க்க போறோம். பட் வேற லெவல் கலெக்ஷன்ஸ், வேற லெவல் பிரைசிங். ஸ்டார்ட் ஃப்ரம் 150 ருபீஸ்ல இருந்து 6 மந்த் வந்து உங்களுக்கு கேரண்டி கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு நான் எதுவுமே என்னுடையது நான் வேர் பண்ணவே இல்லைங்க. எல்லாமே வந்து ஸ்பான்சர் தான் வேர் பண்ணியிருக்கேன். இந்த நெக் பீஸ், இது இயரிங்கு, அதுக்கப்புறம் ஃபிங்கர் ரிங்ஸ், இது எல்லாமே ஸ்பான்சர் தான். இதெல்லாம் ஐம்பொன் ரிங்கு. இந்த ரிங்ஸ் எல்லாம் 150 ருபீஸ் தான். ஸோ இது பாருங்க, பியூட்டிஃபுல்லா இருக்குல்ல இயரிங்ஸ். இது எல்லாமே பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்ல தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப் தான் வருது. கோல்டு இயரிங் டைப், ரெண்டு பட்டன்ஸும் கொடுத்துருக்காங்க. 250 rupees free shipping. So டப்பு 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 டப்புன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நான் அப்படி அப்படியே காமிக்கிறேன். நிறைய டிசைன்ஸ் இருக்கு. வாட்ஸ்அப் வந்தீங்கன்னா உங்களுக்கு போட்டோ ஷேர் பண்ணுவாங்க. 270 ருபீஸ் மட்டுமே. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான இயரிங். கீழே ரெண்டு பால்ஸ் ஹேங்கிங்ல இருக்கு. சூப்பரா இருக்கு.
250 ma'am.
So அடுத்தது 250 ருபீஸ். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏடி ஸ்டோன் மாதிரி பண்ணிருக்காங்க. வெரி டைனி ஒர்க், ரொம்ப மைன்யூட்டா ஒர்க் பண்ணிருக்காங்க. Tiny stones, very minute work பண்ணிருக்காங்க. ஒன்லி ஃபார் 250 ருபீஸ், 250 ரூபா மட்டுமே. ஸோ புக்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க டக்கு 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 டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
270.
Wow, this is also beautiful. 270 rupees. Dollar design, கீழே ஹேங்கிங், அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஒரு குட்டி பீட்ஸ் வந்து ஹேங்கிங்ல இருக்கு. எல்லாமே ஸ்க்ரூ டைப் தான். 270 rupees. Wow, this was so beautiful. குட்டீஸ் போட்டுக்கலாம், பெரியவங்களும் போட்டுக்கலாம். ஹேங்கிங் டிசைன், ஜிமுக்கா டிசைன் கொடுத்துருக்காங்க. 270 ருபீஸ், 270 ரூபா மட்டுமே. கீழே ஒயிட் கலர் ஸ்டோன் ஹேங்கிங் இருக்கு.
280.
ஸோ அடுத்தது 280 rupees. Wow, so so beautiful. இயரிங்ஸ்லாம் வேற லெவல்ல கொடுத்துருக்காங்க கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க, 280 ரூபா மட்டுமே. 3 டைப்ஸ் ஆஃப் ஹேங்கிங்ஸ் கீழே இருக்கு. மேல வந்து உங்களுக்கு ஒரு பீகாக் டிசைன் மாதிரி வருது. இது எல்லாமே உங்களுக்கு பிளெயின் தான், ஸ்டோன்ஸ் எதுவுமே இல்லை. 280 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். இது பாருங்க, enamel stone work, 200 rupees.
200.
ஜிமுக்கா with கீழே hanging, blue colour enamel with white colour. 200 ரூபா மட்டுமே, 200 ருபீஸ். சரி, நீங்க எடுத்து கொடுங்க, நான் பின்னாடி பேச பாத்துக்கிறேன்.
290.
290 ருபீஸ் மட்டுமே. இதுவுமே ஒரு அழகான ஜிமுக்கா design, only for 290 rupees. இதுவுமே உங்களுக்கு எனாமல் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஒரு மெரூன் கலர் எனாமல் ஒர்க், 290 ரூபா மட்டுமே. Wow, full AD stone work, white colour, 270 rupees.
270 ma'am.
270 ரூபா மட்டுமே, ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. ஸோ இன்னைக்கு நான் அவங்களுடைய இயரிங் தான் வேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு இயரிங் வேர் பண்றதுக்கு. ரொம்ப லைட் வெயிட், வெயிட்டாவே இல்லை. அதே மாதிரி அந்த தண்டு வருதுல்ல, அந்த இயரிங் அந்த ஸ்டட்டோட தண்டு வந்து பாத்தீங்கன்னா நல்லா மெலீஸா இருக்கு. அண்ட் பின்னாடி திருகாணி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. 6 மந்த்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு கேரண்டி கொடுக்குறாங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கக்கூடிய earrings only for 200, 270.
300 ma'am.
இது பாருங்க, 300 ருபீஸ் மட்டுமே. White, red and green stone, 300 ரூபா மட்டுமே. நைஸ் கலெக்ஷன் பாருங்க. இது வாஸ் சோ பியூட்டிஃபுல். மேல வந்து பீகாக்கு, கீழே வந்து ஒரு ஜிமுக்கா ஹேங்கிங். பிரைஸ் வந்து 340 ருபீஸ், 340 ரூபா மட்டுமே.
350.
350 rupees மட்டுமே, 350 ரூபாய். Maroon, green and white stone collection. அடுத்தது 270 rupees, 270 ரூபாய். மேல ஒரு டைமண்ட் டிசைன், கீழே ஒரு குட்டி ஹேங்கிங், அதுக்கு கீழே ஒரு குட்டி முத்து தொங்குற மாதிரி இருக்கு. இது ஃபுல்லாவே ஏடி ஸ்டோன் ஒர்க்ஸ். ஸோ இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எனாமல் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. வித் இங்க டிசைனர் ஜிமுக்கா, கீழே ஹேங்கிங் இருக்கு. Only for 270 rupees, 270 ரூபாய். எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. என்னடா?
380.
380 rupees. Green and maroon color enamel stone with AD stone work, only for 380 rupees. Only for 350 rupees. Free shipping எல்லாமே. ஸோ அடுத்தது 270 rupees, 270 ரூபாய், ஃப்ரீ ஷிப்பிங். இது எல்லாமே ஸ்க்ரூ டைப் தான். Beautiful collections.